அட்டூழியம் செய்யும் இஸ்ரேல், உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது தாக்குதல், 32 பேர் பலி. பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் காசா மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் உணவு வாங்க வரிசையில் நின்றவர்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் 32 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பாக தி கார்டியன் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் காசா மனிதாபிமானமான அறக்கட்டளை என்கின்ற பெயரில் காசாவில் உணவு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. நேற்று காசாவின் தெற்கு பகுதியில் அறக்கட்டளையிலிருந்து உணவு வாங்க காத்திருந்த பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 32 பேர் கொல்லப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலை நேரில் பார்த்தவர்கள் உணவு வாங்க காத்திருந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்திருக்கின்றனர். சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் இது ஒரு படுகொலை என விவரித்திருந்தனர். மேலும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பாலஸ்தீனியர்கள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக குற்றம் சாட்டினர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள். அறக்கட்டளையின் உதவி மையத்திலிருந்து சுமார் 2 மைல் தொலைவில் உள்ள டெய்னா பகுதியில் இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் நிகழ்ந்தது. இதில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு இஸ்ரேலிய படைகளின் துப்பாக்கிச் சூடே காரணம் என்று சிவில் பாதுகாப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் மஹ்மூத் பாசல் தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் பலர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக இஸ்ரேலிய செய்தித்தாளான ஹாரெட்ஸ் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்தில் குழந்தைகளும் அதிக அளவில் இருந்திருக்கின்றன. கான் யூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களின் 25 பேரின் உடல்கள் வைக்கப்பட்டிருந்தது. காயமடைந்தவர்களுக்கும் அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதேபோல ரஃபா அருகே உணவு வழங்கும் அறக்கட்டளை அமைந்துள்ள பகுதியில் தாக்குதல் நடந்திருக்கின்றது. அதில் 9 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனையின் இயக்குநர் கூறுகையில், மிக குறுகிய காலத்தில் இவ்வளவு அதிகமான உயிரிழப்புகளை இதற்கு முன்பு பார்த்ததில்லை. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடும். உரிய உபகரணங்கள், மருந்துகள் மற்றும் பணியாளர்கள் இல்லாததால் போதுமான மருத்துவ சிகிச்சை அளிக்க முடியாத நிலையில் உள்ளோம் என்று அவர் இஸ்ரேலிய செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். காசாவில் ஐநா தலைமையிலான உதவி விநியோக முறையை மாற்றுவதற்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த அறக்கட்டளை. ஆனால் தாக்குதல் சம்பவத்திற்கு இது மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூடு தங்களது மையங்களிலிருந்து வெகு தொலைவில் அவை திறந்திருப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நடந்தது என்றும் தெரிவித்துள்ளது. உதவி தேடுபவர்கள் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் எங்கள் தளங்களுக்கு வரவேண்டாம் என்று நாங்கள் தொடர்ந்து எச்சரித்து வருகிறோம் என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறுகையில், ராஃபாவின் அருகே சந்தேகத்திற்கிடமான நபர்கள் சிலர் ராணுவ வீரர்களை நெருங்கியதால் அவர்களை எச்சரிக்கும் விதமாக வானத்தை நோக்கி சுட்டதாக தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழப்புகள் குறித்த விசாரணை நடத்தி வருவதாகவும் இந்த சம்பவம் உதவி மையம் மூடப்பட்டிருந்த நேரத்தில் நிகழ்ந்தது என்றும் தெரிவித்திருக்கின்றது.
சனா அல் ஜபேரி என்ற 55 வயது பெண் கூறுகையில், நான் அந்த பகுதியிலிருந்து தப்பி வந்தபோது நிறைய இறந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் பார்த்தேன். உணவு உணவு என்று நாங்கள் கத்தினோம். ஆனால் அவர்கள் எங்களுடன் பேசவில்லை. மாறாக அவர்கள் எங்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள் என்றார் என தி கார்டியன் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உணவு வாங்க வருபவர்கள் மீது இப்படி துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது தடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.